ஸோ இப்படி தான் சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதை இந்த சூரணம் இதை மாதிரியான பஞ்சபூதங்கள், அதாவது வாதப்பித்தம் கப அடிப்படையில், பஞ்சபூதத்தோட அடிப்படையில் வாதப்பித்தம் கபத்தை க கணிச்சு அதற்கான சிகிச்சையை வந்து தைலம், தைலம் இல்லை சூரணம், அப்புறம் வந்து சூரணம், அப்புறம் லேகியம், இந்த மாதிரி ஒத்தடம், இந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே ஆயுர்வேதம், ஆயுர்வேதத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஆசிவம், அப்புறம் அரிஷ்டம், அதுக்கப்புறம் தைலம், இதுதான் அவங்களுடைய சிகிச்சை முறைகள். ஆனால் நோயறிதல் முறைன்னா இதே நாடி பரிசோதனை தான், பஞ்சபூதங்கள் அடிப்படையில தான் அந்த நாடி பரிசோதனைகளும் இருக்கும். ஆனால் சிகிச்சை முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிவம், அதுக்கப்புறம் வந்து அரிஷ்டம், தைலம், இது மூன்று தான் வந்து ஆயுர்வேதத்துடைய அடிப்படையான மருந்து முறைகள். சரிங்களா? அதே மாதிரி யுனானியும் யுனானியும் இதே பஞ்சபூதங்களை நான்கு கூறுகள்ல நான்கு கூறுகள் வழியாக வந்து பஞ்சபூதங்களை ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற மாதிரி யுனானி மருந்துகளை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்படி மரபொழி மருத்துவங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாடி பரிசோதனை வழியாக தான் வந்து அவங்களுடைய சிகிச்சை முறைகள், நோயறிதல் முறைகள் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து அதுக்கான சிகிச்சைகளும் வந்து கொடுக்கப்பட்டாங்க. அந்தந்த பாரம்பரிய அவங்களுடைய மருந்துகளுடைய தயாரிப்பு எல்லாம் தாவரங்களுடைய அடிப்படை தான். மரபொழி மருத்துவங்கள் அப்படின்னாலே தாவரத்துடைய அடிப்படையில தான் சிகிச்சை முறைகள் இருந்தது. ஆனால் அந்தந்த நிலைப்பகுதியில் எங்கே அந்த மருத்துவங்கள் தோன்றுச்சோ அந்த அந்த இடத்துல அந்த பகுதிகளில் கிடைக்கிற தாவரங்களை பயன்படுத்தி அந்த மருத்துவம் உருவாச்சு. சரிங்களா? பிற்காலத்தில் இதுங்களுக்கு இதுக்கு வந்து சித்த மருத்துவம், அப்புறம் வந்து ஆயுர்வேதம், அப்புறம் யுனானின்ற மாதிரி பேர் வைக்கப்பட்டது. சரி, ஸோ இப்படி தான் ஒவ்வொரு மரபொழி மருத்துவங்களும் வந்து பஞ்சபூதங்களோட அடிப்படையில தான் அவங்களுடைய நாடி பரிசோதனை முறைகள் இருந்திருக்கு. சரி, இந்த பஞ்ச ஆனால் ஆங்கில மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் வெளிப்படுற தொந்தரவுகள், அதாவது இந்த பஞ்சபூதங்கள் அப்படிங்கிற தத்துவமே அவங்களுக்கு புரியாத ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா உடல் அறிவியலையே அவங்க ரொம்ப மிகவும் தவறான ஒரு அணுகுமுறையோட பார்ப்பாங்க. சரிங்களா? வெளிப்படுற ஒரு விஷயத்தை தான் அவங்க பார்ப்பாங்க. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு நோய் உருவாகுது, ஒரு உறுப்புல ஒரு இடத்த கழிவு தேங்கி இருக்கு, அப் அந்த கழிவு தேக்கம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒரே நாள கழிவுகள் தேங்கிறாது. ஏன்னா அப்போ அப்பப்போ வந்து அந்த கழிவுகள் வந்து சுத்திகரிப்பு நடந்துகிட்டே இருக்கும். ஸோ ஒரு கட்டத்துல வந்து கழிவுகளுடைய தேக்கம் அதிகமாக ஆக என்ன ஆகும்னா அது கொஞ்சம் கொஞ்சமா அந்த அதோடைய, அதாவது பணியாளர்கள், ஏற்கனவே நான் அதை பத்தி சொல்லியிருக்கேன், பணியாளர்கள் ஏதோ ஒரு சின்ன ஒரு உறுப்புல, நான் நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உறுப்புல வந்து கழிவு தேங்கி இருக்குன்னா அது படிப்படியா அதை சுத்தி இருக்கிற எல்லா உறுப்புகளையும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அதாவது பாதிப்பை ஏற்படுத்தும். அதோட வெளிப்பாடு ராஜ உறுப்புகளை பிரதிபலிக்கும். அப்ப ராஜ உறுப்புகளை பிரதிபலிக்குதுன்றது ஒரு ஓவர் நைட்ல வந்துடாது. இங்க ஏற்பட்டுற கழிவு தேக்கம் பல வருடங்கள் கழிச்சுதான் ராஜ உறுப்பை போய் அடையும். அந்த ராஜ உறுப்புல தேங்கினதுக்கு அப்புறம் உட அப்போ அந்த உடல்ல வெளிப்பட்டு அந்த ரத்தத்தின் வழியா அந்த கழ கழிவுகள் வெளியேற்றப்பட்டிருக்கு இல்லையா, அந்த அதான் க கணிச்சு அதனால வெளிப்படுற வெளி உறுப்புல ஏற்படுற தொந்தரவுகள், இந்த ராஜ உறுப்புல தேங்கின கழிவால வெளி உறுப்புல ஏற்படுற தொந்தரவுகள் அதை அதை அவங்க ஆய்வு செஞ்சுதான் அவங்களுடைய சிகிச்சை முறைகள் வந்து இருந்தது. நோயறிதல் முறையாக இருக்கட்டும், சிகிச்சை முறைகள் அந்த அடிப்படையாக கொண்டு. ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு நாளில் ராஜ உறுப்புகளே போய் சேர்ந்திருக்காது. ஒரே நாளில் அந்த ஒரு உள்ளே இருக்கிற அந்த பணியாள் அப்படின்னு சொல்கிற சின்ன சின்ன உறுப்புகள், நமக்கு தெரியாத நம்ம கவனிக்காத பல உறுப்புகள் இருக்கு இல்லையா, அது அதிலெல்லாம் கழிவுகள் தேக்கம் இல்லையா, தேங்கி இருக்கு இல்லையா, அதுவும் ஒரே நாளில் வந்துடாது. இதுவுமே கூட இந்த கழிவு தேக்கமே கூட பஞ்சபூதங்கள்ல ஏற்படுற சமநிலை இம்பேலன்ஸ் தான் காரணம். பஞ்சபூதங்கள்ல ஏன் இம்பேலன்ஸ்? ஒவ்வொரு உறுப்பை சுற்றியும் பஞ்சபூதங்கள் இருக்கு. ஒவ்வொரு உறுப்பு இயங்குறதுமே பஞ்சபூதங்கள்ல தான் இருக்கு. அப்போ முழு உடலுமே பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்களுடைய இயக்கம் தான் உடலை உடலை வந்து வழிநடத்துது, இயக்க செய்யுது. அப்படி இருக்கும் பொழுது பஞ்சபூ உடல்ல சேமிக்கிற நம்ம தேக்கி வைக்கிற கழிவுகள்னால பஞ்சபூதங்களுடைய சுழற்சியும் பஞ்சபூதங்களுடைய நடவடிக்கை நடவடிக்கைகளும், அதாவது அந்த உறுப்புகளை இயங்க வைக்கிற தன்மை இருக்கு இல்லையா, அதுலேயும் டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுது. அப்போ டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும் போது அந்த சின்ன உறுப்பாக இருந்தாலும் அதற்கான அதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த உறுப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயல்பாடு இருக்கும் இல்லையா, அதுக்குன்னு அந்த உடலுக்கு அதோடைய செயல் அதோடைய பகுதி இருக்கு இல்லையா, செ ஹெல்ப் பண்ணுற ஒரு பகுதி, வேலைக்கான ஒரு பகுதி இருக்கு இல்லையா. ஸோ அதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் ஏற்படும். அப்போ அந்த டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இயக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணி பண்ணி அப்போ அதனால் கிடைக்க வேண்டிய வேலைகள் வந்து அடுத்தடுத்த உறுப்பில் கிடைக்காம போயிடும், முறையாக கிடைக்காது. அப்போ அடுத்த உறுப்புகளும் வந்து இயக்க குறைபாடு இப்படியே ஏற்படும் போது கடைசியாக வந்து இதெல்லாம் இயக்கிட்டு இருக்க ராஜ உறுப்புகள் வந்து கடுமையாக பாதிக்கும். அது அது அங்கே போய் பிரதிபலிக்கும். இப்போ ராஜ உறுப்புகளோட பிரதிபலி ராஜ உறுப்புல பிரதிபலிக்கும் பொழுது அது அந்த க கழிவுகளை வந்து உடல் தே அதான் சரி செய்கிற ப்ராசஸ் ஒவ்வொரு நிமிஷமும் சரிப்படுத்திட்டே தான் இருக்கும். தீவிர நிலை நம்மளோட தொடர்ந்து தே செய்கிற தவறுகள் கழிவுகளை வந்து நம்ம தேக்கி வைக்கிறதுக்கான அத்தனை வேலைகளையும் நம்ம செய்கிறோம் இல்லையா. அப்போ தொடர்ந்து நம்ம அந்த க செயல்களை செஞ்சுட்டே இருக்கும்பொழுது இறுதி நிலையாக ராஜ உறுப்புகளை ரிஃப்ளெக்ட் ஆகும்பொழுது அதோடைய வெளிப்பாடாக வெளிப்புற உறுப்புகளை ரிஃப்ளெக்ட் ஆகிறது தான் ஆங்கில மருத்துவம் நோயாக பார்க்குறாங்க. தொந்தரவுல இருந்தது நோய் வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய சிகிச்சை முறையில வந்து அவங்க வந்து கவனிக்கிறாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு அந்த தொந்தரவு அந்த அந்த எந்த உறுப்புலையோ அந்த உறுப்பு பாதிக்கப்பட்டதாவோ எந்த உறுப்புல கழிவு தேங்கியிருக்கோ அதை பத்தின எந்த, அதாவது நோய் வெளிப்பட்டதுக்கு அப்புறம் கூட அவங்களால வந்து அந்த எந்த உறுப்புல கழிவுகள் தேங்கியிருக்கு, எந்த உறுப்புகள் வந்து சிவியரா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற எந்த பிரஜையுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெளிப்படுற உறுப்பு வெளிப்படுற உறுப்புல இருக்கிற தொந்தரவுகளுக்கு மட்டும்தான் அவங்க சிகிச்சை கொடுப்பாங்க. அப்ப அந்த வெளிப்புற உறுப்புகளுடைய எதனால பாதிப்பு ஏற்பட்டது அப்படிங்கிற பேக் அப்படியே ரூட்டுக்கு போக மாட்டாங்க. ஸோ இப்படித்தான் அவங்களுடைய அணுகுமுறை, சிகிச்சை முறை, நோயறிதல் முறை எல்லாமே வந்து இருக்கு. ரொம்ப பெரிய அறிவார்த்தமா செய்யறதா நினைக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, சர்க்கரையை வந்து ரத்தத்துல டெஸ்ட் பண்ணி பார்க்கறதும் தைராய்டு டெஸ்ட் பண் பண்ணி பார்க்கறதுமான ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரியா செய்ய செய்யறதான் தங்களுடைய அந்த ஸ்கேனு, ஸ்கேனில் பார்க்குறது, யூரின் டெஸ்ட்டு, பிளட் டெஸ்ட் மாதிரியான இந்த டெஸ்ட்டை தான் தங்களோட உயரிய சிகிச்சை முறையாக பிற மரபொழி மருத்துவங்களை டாமினேட் பண்ணிட்டு இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் வந்து மருத்துவமே இல்லை, குவாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய மருத்துவம் தான் மே மேம் அதாவது ஒரு மேன்மையான மருத்துவம் அப்படிங்கிற சுய தம்பட்டம் தான் அதில் இருக்கே தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அதுக்கான சான்று சாட்சிகளாக என்ன பண்ணுறாங்கன்னா எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிங்கிற ஆங்கில மருத்துவத்தோட எக்யூப்மெண்ட்ஸை காமிச்சு இதை வந்து இதன் வழியாக தங்களை தாங்களே பிரம்மாண்டப்படுத்திக்கிறாங்க. மரபொழி மருத்துவங்கள் வந்து பிரம்மாண்டமே கிடையாது. அவங்களோட சிகிச்சை முறையும் நோயறிதல் முறையும் ரொம்ப நாசூக்கா, ரொம்ப எளிமையா, ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான வழியில தான் வந்து எல்லா மரபொழி மருத்துவங்களோட சிகிச்சை முறையும் நோயறிதல் முறையும் இருக்குது. இன்னொன்று சொல்லலாம், இப்போ தைலம் அப்படிங்கிறதே ஆயுர்வேதா அப்படிங்கிற ஒரு மருத்துவத்துல இருந்து தான் தைலம் வந்திருக்கு. அதே உங்களுக்கு வந்து சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெயில நீவி விடுறது, அழு அழுத்தி விட, எண்ணெய் தடவி உருவி விடுறது, ஒத்தடம் கொடுக்கறது மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஆங்கில மருத்துவத்தில் அந்த தைலம் அப்படிங்கிற ப்ரொசீஜர் எதுல இருந்து கொடுக்குறாங்களே, அமிர்தாஞ்சன், அதுக்கப்புறம் வந்து எத்தனையோ தைலங்கள் வந்திருக்கு ஆங்கில மருத்துவம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது, விக்ஸ் வேப்பரப், இந்த மாதிரியான தைலங்கள்லாம் எங்கேருந்து காப்பி அடிச்சாங்கன்னா ஆயுர்வேதா. அப்போ ஆங்கில மருத்துவத்துடைய ஒவ்வொரு விஷயங்களுமே எங்கேருந்து காப்பி அடிக்கப்படுறது, எங்கேருந்து எடுக்கப்படுறதுன்னா மரபு வழிமுறை மருத்துவங்கள்ல தெரியாம நைஸாக தெரிஞ்சுக்கிறது தான். அவங்களுக்கு அடிப்படையான தத்துவங்கள், கோட்பாடுகள் இல்லவே இல்லை, மரபு வழியே கிடையாது. ஆங்கில மருத்துவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான மரபு வழி தத்துவங்கள் கிடையவே கிடையாது. பாரம்பரிய தத்துவங்கள்ன்றது எதுவுமே கிடையாது. பிற மரபொழி மருத்துவங்கள்ல இருக்கிற எந்த மாதிரியான ஒரு வரலாறுகளோ ஒரு ஆணி வேற எதுவுமே கிடையாது. அது இடையில வந்த மருத்துவம் கலப்பட மருத்துவம், பிற மருத்துவங்கள் கிட்ட இருந்து சூறையாடப்பட்டு அதையெல்லாம் சேர்ந்த ஒரு கல கலவை மருத்துவம் ஆங்கில மருத்துவம்.